This festive season, travel the world with Grand Royal Tours.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.
நாங்கள் பீச்சில் ஒர்க் பண்ணுறோம். மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் எங்களுக்கு வேலை. நாய் செத்து போனால் எது செத்து போனாலும் நாங்கள் தான் எல்லாமே நாங்கள் தான் பண்ணோம். வெயில் வச்சாலும் இது பண்ணாலும்.
மழை காலங்களில் அதான் சொல்கிறேன், கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்கும், அருவருப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் இது செஞ்சு தான், இந்த வேலைக்குன்னு வந்துட்டோன்னா இதெல்லாம் நம்ம சகிச்சு செஞ்சு தான் ஆகணும்.
நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சவங்க இருக்கிறாங்க, நம்ம கஷ்டத்தை புரியாதவங்க இருக்கிறாங்க. குப்பை இதில் போடாதீங்க, சாப்பிட்டு டஸ்ட்பினில் போட சொல்கிறவங்க கேட்கறவங்க இருக்காங்க. இல்லை நான் கீழே தான் போடுவேன்னு சொல்லி அதிலே இருக்கிறாங்க.
கஷ்டப்பட மாட்டோம், அவங்ககிட்ட சொல்லுவோம் பின் இருந்தால் அதில் போடுங்கன்னு. அவங்க பின்னில் போடலைன்னா கீழே தான் போடுவாங்கன்னா அதை நாங்கள் எடுத்து தான் ஆகணும். அதுக்கு தான் வந்திருக்கோம் வேலைக்கு. க்ளீனாக இருக்கணும் எங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த க்ளீனிங் நாங்கள் பார்த்துக்குவோம். எங்களுக்கு பெருமை தானே, சுத்தமாக பார்த்துக்கிறாங்கன்ட்டு இந்த இடத்த.
அப்புறம் தண்ணி உக்கார முடியல. ராத்திரிலாம் கண்ணு எரியுதுப்பா எனக்கு. மொண்டு மொண்டு ஊற்றி பார்த்தேன். விடகாலம் நாலு மணிக்கெல்லாம் வந்துச்சு உள்ள. ரொம்ப
இது மழை பெஞ்சா இப்போ ரெண்டு நாளாக மழை பெஞ்சதுக்கு இந்த கதி கதி. இதில் மழை பெஞ்சுனா தண்ணி நின்றுச்சுன்னா பூச்சி படத்தெல்லாம் தாங்க முடியல. பாம்பு தொல்லை, புறந்தொல்லை, அந்த தொல்லைலாம் வந்து இருந்துக்குது. தண்ணி தான் வீட்டுக்குள்ள வந்துடுது.
மழை வந்தால் இதே மாரி தான். ஆமாம், ரொம்ப கஷ்டப்படணும். பொழைப்பு இல்லாத, சாப்பாடு இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறோம்.
வாழ் வாழ்வாதாரம் எதுவும் கிடையாது. இந்த வருஷம் வந்தால் ஒரு மாதத்துக்கு நாங்கள் அவஸ்தைப்படுறோம்.
ரோட்டில் உக்காந்து கிடக்குறோம், பஸ் ஸ்டாண்டில், அங்கே இங்கே. எதுனா ஒரு வழி பண்ணுங்க எங்களுக்கு.
இந்த தண்ணி போகிறது வழி பண்ணால் போதும்.
நாங்கள் பீச்சில் ஒர்க் பண்ணுறோம். மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் எங்களுக்கு வேலை. நாங்கள் வந்து எது இருந்தாலும் எல்லாமே நாங்கள் தான் செய்கிறோம். எல்லா மழை வந்தாலும் ரொம்ப கஷ்டம். நாய் செத்து போனால் எது செத்து போனாலும் நாங்கள் தான் எல்லாமே நாங்கள் தான் பண்ணோம். வெயில் வச்சாலும் இது பண்ணாலும் எங்களுக்கு வந்து இந்த ராம்கி கான்ட்ராக்டில் வந்து எல்லா சகலையும் கொடுக்குறாங்க. எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்க, காலைல டிஃபன் கொடுக்குறாங்க, கை க்ளோஸு, ஷூவு, ரெயின் கோட், மழைக்கு வந்தால் ரெயின் கோட் கொடுக்குறாங்க, யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. எல்லாமே சகுல கிடைக்குது இந்த ராம்கியில். எங்களுக்கு நல்லபடியாக இதுவாகுது. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும், மழை அதிகமாக வந்தாலும் மவுத்தாண்டை போயிட்டு ஆமை இதெல்லாம் எல்லாம் இறந்து போனால் நாங்கள் தான் எல்லாமே அடக்கலம் பண்ணோம். எல்லாமே நாங்கள் தான் இது பண்ணுறது.
இப்போ இந்த மழைக்காலங்களுக்கு நார்மல் காலம் இருக்கு இல்லையா? இந்த மழைக்காலங்கள்ல என்னென்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் நீங்க வந்து
நாய் செத்து போனால், இந்த ஆமை செத்து போனால் எல்லாமே அடக்கலம் பண்ணோம். வெயில் வந்தோன்னா கொஞ்சம் குப்பைகள் அதிகமாக இருக்கும். எல்லாமே லோ மரம் கடையெல்லாம் வஞ்சி போனால் அதெல்லாம் எடுத்து போடணும். லோடெல்லாம் நாங்கள் தான் பார்க்குறது, எல்லாமே நாங்கள் தான் செய்கிறது. குப்பை போடுவாங்க, எல்லாமே போடுவாங்க, பேம்பர்ஸ் போடுறாங்க, எல்லாமே போடுறோம். நாங்கள் கை க்ளோ அதெல்லாம் வந்து எதுவுமே இது பண்ணாமல் கை க்ளோஸ் போட்டு எங்களோட வேலையை நாங்கள் செய்கிறோம்.
இப்போ இதுல சகிப்புத்தன்மை ஒரு விஷயம் வந்து பெருசா இருக்கு.
ஆ இருக்கு. இப்போ வந்து பின்னில் வந்து குப்பை எடுக்கிறோம், மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சுன்னா அது புழு பூச்சி போயிடும். அது வந்து யாருமே எடுக்க மாட்டோம், நாங்கள் தான் எடுப்போம். அது நாங்கள் சலிக்காமல் எடுப்போம். ரெண்டு கை க்ளோஸ் போட்டு சலிக்காமல் எடுத்து குப்பை எடுத்துட்டு இது பண்ணுவோம் நாங்கள்.
இப்போ மழைக்காலம் பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் சரி கோல்டு பிடிக்கும். வெளில போ வெளில போனா மழை போ மழையில போகாத, நனைஞ்சா ஜுரம் வரும், கோல்டு பிடிக்கும்னுவாங்க.
ஆமாம்
நீங்க மழையிலயும் போய் பார்த்தீங்கன்னா, வெயில்லயும் வந்து கஷ்டப்படுறவங்க நீங்க.
ஆமாங்க சார்.
எப்படி நீங்க தற்காத்துக்கிறீங்க உங்கள?
என்ன பண்ணுறது, எங்கள் கஷ்டத்துக்கு நாங்கள் இது பண்ணுறோம் சார்.
எ என்ன மாரி தற்காத்துக்கிறீங்க? இப்போ வந்து கோல்டு வராம இருக்க என்ன மாரி விஷயம் பிரிகாஷன்ஸ் பண்ணிக்கிறீங்க?
அதுக்கெல்லாம் நாங்கள் இது டேப்லெட் போட்டு இது பண்ணி அதெல்லாம் சரி பண்ணுவோம் சார்.
ம். வராங்க இல்லையா? இப்போ ம மழை காலத்துல ஒரு சிலர் வராங்க.
ஆமாங்க.
பசங்க நீங்க போங்கன்லாம் சொல்லுவீங்க.
ஆ கேட்க மாட்டாங்க.
கேட்கறாங்களா சொன்னா?
சில பேர் கேட்பாங்க, சில பேர் கேட்க மாட்டாங்களா சார். நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சவங்க இருக்கிறாங்க, நம்ம கஷ்டத்தை புரியாதவங்க இருக்கிறாங்க. குப்பை இதில் போடாதீங்க, சாப்பிட்டு டஸ்ட்பின்ல போட சொல்கிறவங்க கேட்கறவங்க இருக்காங்க. இல்லை நான் கீழே தான் போடுவேன்னு சொல்லி அதுலேயே இருக்கிறாங்க. அப்படி இது பண்ணுறாங்களா சார்.
பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பீச்சு, அதனால் பார்க்க வரோம்.
ஆ.
விருப்பப்பட்டு தான் செய்கிறோம் இந்த வேலை. நம்ம இடம் சுத்தமாக இருக்கணும், அதனால் நாங்கள் எல்லாத்தையும் சுத்தமாக செய்யணும்னு ஆசைப்பட்றோம். எந்த குப்பை இருந்தாலும் நாங்கள் எடுத்து செய்வோம். அது மாதிரி நாய்ங்க செத்து கிடந்தாலும், ஆமை கூட செத்து கிடந்தது கடலோரத்தில், அதெல்லாம் எடுத்து போட்டாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாய் அங்கங்கே செத்து கிடக்கும். அப்புறம் வந்து நிறைய இந்த புழு குப்பைங்க இதெல்லாம் இருக்கும், எடுத்து போடுவோம். இடம் சுத்தமாக இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. தூய்மை பண்ணி இந்த வேலை செஞ்சால் ஒரு சந்தோஷமான ஒரு இது மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு.
இப்போ வெயில் காலம்லாம் பார்த்தீங்கன்னா, தூய்மை பணி செய்யறது ஈஸியா எல்லாம் செய்யலாம். அந்த மழை காலங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து சேர சகதியா இருக்கும். எல்லாமே கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில இப்போ பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பெருசா இருக்கு. ஸோ வராங்க, எவ்வளோ குப்பைகள் போடுறாங்க. அத எடுக்கும்போது உங்களுக்கு எதனா கஷ்டப்பட்டுருக்கீங்களா நீங்க?
ஆ கஷ்டப்பட மாட்டோம். அவங்ககிட்ட சொல்லுவோம், பின் இருந்தால் அதில் போடுங்கன்னு. அவங்க பின்னில் போடலைன்னா கீழே தான் போடுவாங்கன்னா அதை நாங்கள் எடுத்து தான் ஆகணும். அதுக்கு தான் வந்திருக்கோம் வேலைக்கு. க்ளீனாக இருக்கணும் எங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த க்ளீனிங் நாங்கள் பார்த்துப்போம். எங்களுக்கு பெருமை தானே சுத்தமாக பார்த்துக்கிறாங்கன்ட்டு இந்த இடத்த.
இந்த மழை காலங்கள்ல வந்து என்னென்ன மாரி கஷ்டங்கள்க்கா? இப்போ மழை காலம் வந்தாலே அப்பா வந்து ஐயோ! வேண்டவே வேண்டாம். மழை காலமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? அது மாரி எதனா நெனச்சது உண்டா நீங்க?
அது ஒரு டைம் நினச்சிருக்கோம். ஒரே இந்த மாதிரி மோஷன் போயிருக்கோம், மாடு நாய் இந்த மாதிரிலாம். அப்புறம் ரொம்ப கலீஜியாக இருக்கும். வேறு அந்த பார்க்கும்பொழுது சரி நம்ம இது செய்ய வந்துட்டோம், அதை ஒப்பி நம்ம செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அதை செய்வோம் நாங்கள்.
இதில் வந்து காற்று அடிச்சாலும் வெயில் காஞ்சாலும் எங்களுக்கு வேலை இருக்குது, மழை பெஞ்சாலும் எங்களுக்கு வேலை இருக்குது. மற்ற இடத்துலலாம் வேலை இல்லை, கரண்ட் இல்லை, இங்கே வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்புவாங்க. இதை நம்பி வந்து செய்கிறோம் நாங்கள். இந்த பிரச்சனையே கிடையாது.
அ வீட்ல நம்ம வேலை செய்றோம். நம்ம வீட்ல நம்ம ஃபேமிலி அப்பா, அம்மா சரி ஹஸ்பண்ட் நம்ம செய்வோம். இங்க பொதுமக்கள் இங்க செய்யுங்க வரும்போது என்னென்ன மாரி கஷ்டம் இருக்கு இந்த மழை காலங்கள்ல அவங்க கூட வேலை செய்யும்போது?
மழை காலங்களில் அதான் சொல்கிறேன், கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்கும், அருவருப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் இது செஞ்சு தான், இந்த வேலைக்குன்னு வந்துட்டோன்னா இதெல்லாம் நம்ம சகிச்சு செஞ்சு தான் ஆகணும். குழந்தைங்களோட அந்த மோஷன் போகிற அந்த இப்போ இதுவெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் எடுத்து நாங்கள் போடுவோம்.
அப்புறம் தண்ணி இருக்க முடியாது, தண்ணி போக வசதி இல்லைப்பா இங்கே.
ஆ. ஆ.
பார்க்குற எப்படி போவோம்?
அப்போ என்னதான் பண்ணுவீங்க இப்போ ஒருத்தவங்க?
இது காஞ்சா தான், காஞ்சா கழுவிட்டு கீழிட்டு தான் வர முடியும் உள்ள.
ஆ. ஆ.
இந்த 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 உள்ள இருக்கிற தண்ணிலாம் இப்படி வருது.
ஆ.
ம் ம் ஆ அந்த தண்ணிலாம் வருது.
ம்.
உக்கார முடியல. ராத்திரிலாம் கண்ணு எரியுதுப்பா எனக்கு.
ம்.
மொண்டு மொண்டு ஊற்றி பார்த்தேன். விடகாலம் நாலு மணிக்கெல்லாம் வந்துச்சு உள்ள ரொம்ப.
இப்போ திடீர்னு விடிகாலைல வந்து அப்போ என்ன பண்ண நாலு மணிக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவீங்க? போய் தங்குவீங்க அந்த டைம்ல?
இதோ இங்கே தான் உக்காந்து வந்தேன்பா, ஒழுகு இல்லை.
ஆ. ஆ.
கட்டில் போட்டு நானும் பையனும் உக்காந்து வந்தோம்.
ஆ.
ம் இங்கே யாரும் பழக்கம் இல்லை, நாங்கள் போய் படுக்க மாட்டோம். அந்தமாரி எப்படியாச்சும் இங்கே தான் உக்காந்து கிடப்போம்.
ஆ. ஆ.
யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். போய் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கினா கூட ஒரு மாதிரியாக சொல்லுவாங்க. அதை விட தண்ணியிலே உக்காந்து கிடக்கலான்ட்டு தான் தண்ணியிலே உக்காந்து கிடக்கும்.
தண்ணியில உட்காரன்றீங்க, உடம்பு சரியாம போனா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறது, நம்ம அதையும் பார்த்துக்க வேண்டியதுதான்பா. என்ன பண்ணுறது, படுக்க இடம் இல்லை. இதுமாரி தண்ணி வந்தால் எங்கே போய் ஒன்றது, ஒன்றத்துக்கும் இடம் இல்லை சாமி. ரோட்டில் உக்காந்து கிடக்குறோம், பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கே. எதுனா ஒரு வழி பண்ணுங்க எங்களுக்கு.
இல்ல எப்பவுமே வந்து இப்படிதான் வருமா? இல்ல வந்து இப்போ இந்த வாட்டி தானா?
எப்பவுமே இப்படி தான் வரும், எப்பவுமே இப்படி தான் வரும். எப்பவுமே இதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அது தண்ணி சுண்டுச்சுன்னா இறச்சி கிச்சி ஊற்றிட்டு துடைச்சிட்டு கழுவுவோம், அவ்வளோதான்.
ம். ம்.
யாரும் கண்டுக்கவும் மாட்றாங்க. முதல்ல ராத்திரிலாம் மொண்டு மொண்டு ஊற்றுனேன், ஃபுல்லாக வந்துச்சு தண்ணி. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் குறைஞ்சிக்குதுப்பா.
ம்.
அது ஃபுல்லாக இருந்துச்சு தண்ணி.
ம்.
ம் ம் ஆமாம், ராத்திரிலேருந்து வெளியே உக்காந்து கிடக்குறோம் அந்த ஒழுக்கில்.
அது வரையும் ஃபுல்லா இருந்தது. இப்போ சமைச்சு சாப்பிட்றதுலாம் எப்படி உங்களுக்கு?
எங்கே சமைக்க முடியாது இங்கே.
ஆ, சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இந்த எங்கன்னா குறுக்கிட்ட ஹோட்டலில் கிட்ட வாங்கி துணிட்டு தான் கிடக்குறோம். என்ன பண்ணுறது?
இப்போ இது ஒரு நாள் தானா இல்லை எப்பவுமே இந்த மழை காலம் வந்தாலும் எப்பவுமே இப்படி தானா?
மழை வந்தால் இதே மாரி தான்.
ஆ.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்படணும். பொழைப்பு இல்லாத, சாப்பாடு இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆ. ஆ.
இது மழை பெஞ்சா இப்போ ரெண்டு நாளாக மழை பெஞ்சதுக்கு இந்த கதி கதி. இதில் மழை பெஞ்சுனா தண்ணி நின்றுச்சுன்னா பூச்சி படத்தெல்லாம் தாங்க முடியல. பாம்பு தொல்லை, புறந்தொல்லை, அந்த தொல்லையெல்லாம் வந்து இருந்துக்குது. தண்ணிலாம் வீட்டுக்குள்ள வந்துடுது. அவஸ்தைப்படுறோம். யாரும் வந்து பார்க்குற மாதிரி தெரியல. நீங்களே கவர்மெண்ட்டை பார்த்து பண்ணால் தான் உண்டு. இதே இது இருபது வருஷமாக நாங்கள் இருக்கோம்.
எத்தனை எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க? நீங்கள் இருபது வருஷமா இருக்கீங்க.
ஆமாம், இருபது வருஷமாக.
எப்பவுமே இதே பிரச்சனை தானா?
இது எப்ப- எப்பவுமே இதே பிரச்சனை தான் வரும். இந்த புயல் அடித்தாலும், காற்று மழை அடித்தாலும், மழை பெஞ்சாலும் இந்த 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 தொல்லை தான் இருக்கும்.
ஆ.
எங்களுக்கு வந்து கொஞ்சம் வாழ் வாழ்வாதாரம் எதுவும் கிடையாது. இந்த வருஷம் வந்தால் ஒரு மாதத்துக்கு நாங்கள் அவஸ்தைப்படுறோம்.
கவர்மெண்ட் கிட்ட எதனா சொல்லியிருக்கீங்களா? உங்கள் ஏரியாவில் கவுன்சிலரோ எம்எல்ஏ யாருக்குன்னா சொல்லியிருக்கீங்களா?
அவங்க வந்து வந்து சொ- சொல்லியிருக்கோம். வந்து வந்து பார்த்து தான் போகிறாங்க. அவங்கள நான் சாப்பாடு கீப்பாடு எதுவும் போ- போ- போடுறாங்க. சரி, அவங்க கொள்கிறாங்க.
ம்.
என்ன இதான் ஸ்டெப் எடுக்க மாட்றாங்க யாரும். அதுதான் அந்த த- இது- இது- தண்ணி நிற்காத அளவுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்றாங்க.
யாரும் ஸ்டெப் எடுக்க மாட்றாங்க. ம் ம் ம்.
இதுதான் வாழ்வாதார எங்களுக்கு வாழ்வாதாரம் தேவை. இந்த தண்ணி போகிறது வழி பண்ணால் போதும்.
ம்.
அந்த கழிவு நீர், அந்த கழிவு நீர், அந்த கழிவு நீர் தண்ணி போகிறதுக்கு வழி இருந்தால் போதும்.
ம் ம். ம்.
ஆ வீடு ச ச செப்டாங்க அது வேறு மழை பெஞ்சு எல்லாம் கலந்து வருது.
ம்
மழை பெஞ்சு செப்டாங்க தண்ணி ஊற்றுறாங்களே, எல்லாம் கலைஞ்சி வருது. இந்த தண்ணி போகிறதுக்கு வழி பண்ணால் போதும், வேறு இது இல்லை. கவர்மெண்ட் இது பண்ணால் போதும்.
This festive season, travel the world with Grand Royal Tours.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.